நம்ம போய் இப்போ மாடியில் மிளகா மல்லியெல்லாம் வந்துட்டு காய போட்டுட்டு வந்துடலாம். நல்லா வெயில் அடிக்குதுப்பா, வெயிலுக்குள்ளே போட்டால் நல்லா காயும். மிளகா மல்லியெல்லாம் வந்துட்டு ஒரு வழியாக வந்து காய போட்டாச்சு. நல்லா வெயில் அடிக்குது, சுள்ளுன்னு காஞ்சிரும். சுத்தமாகவே வீட்டில் வந்துட்டு மிளகாத்தூளே இல்லை, காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக என்னாகும், வெயில் எல்லாம் ஏறி இந்த சைடில் வந்துடும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து எல்லாத்தையும் எடுத்து இந்த சைடு போடணும். அப்பப்போ வந்துட்டு எல்லாத்தையும் கலரி விட்டுட்டு போகணும். அப்போ தான் வந்துட்டு ரெண்டு சைடுமே வந்துட்டு நல்லா காயும்ல. சரி ஓகே, மிளகா மல்லி வந்துட்டு காயட்டும். அதுக்குன்னே என் மொட்டை எந்திரிச்சிரும். என் பையன் எந்திரிக்கங்களும் இது எல்லா வேலையும் முடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போய் இப்போ அடுத்த வேலையை பார்க்கலாம். மிளகாத்தூளுக்கு வந்துட்டு அந்த ஸ்பைசஸ்லாம் வந்துட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு அரிசி அரிசி எடுத்து கொஞ்சம் நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துக்குவோம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசியை வச்சு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்குவோம். இப்போ வந்துட்டு அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு, நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு உளுந்து சேர்த்துக்குவோம். உளுந்து வந்துட்டு நல்லா வறுத்துக்குவோம். இப்போ வந்துட்டு உளுந்துமே வந்துட்டு நல்லா வறுபட்டுருச்சு, உளுந்தை எடுத்துக்குவோம். இப்போ வந்துட்டு துவரம்பருப்பு சேர்த்துக்குவோம். அதே மாதிரி துவரம்பருப்பு வறுத்து எடுத்துக்குவோம் லைட்டாக. துவரம்பருப்புமே வந்து வறுத்தாச்சு, இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்து அதே மாதிரி வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ வந்துட்டு கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்குவோம். வந்துட்டு ஒரு ஐம்பது மிளகு சேர்த்துக்கலாம். மிளகும் வந்துட்டு மிளகு நல்லா வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துக்குவோம். இப்போ வந்துட்டு ஜீரகம் சேர்த்துக்குவோம். சீரகத்தையும் கொஞ்சம் வந்துட்டு வறுத்து எடுத்துக்குவோம். நீங்கள் வந்துட்டு ரொம்ப வறுக்கணும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. லைட்டாக சட்டியில் போட்டு லைட்டாக சூடானோன்னா, சூடு லைட்டாக ஏறும்ல, ஏறினோன்னா போதும். நான் வறுக்கிறேன் வறுக்கிறேன்னு நினச்சோன்னா நீங்கள் எல்லோரும் ரொம்ப அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஜீரகத்தை வந்துட்டு இப்போ வறுத்தாச்சு எடுத்துக்குவோம். இப்போ வந்துட்டு பெருஞ்சீரகத்தை வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு பெருஞ்சீரகமே வந்துட்டு நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் எடுத்துக்கலாம். லைட்டாக இப்படி போட்டுட்டு இப்படி ஒரு கலர் இப்படி ஒரு கலர், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குவோம். கொஞ் வெந்தயம் மட்டும் வந்துட்டு லைட்டாக தான் போடணும், நிறையா போடக்கூடாது. நிறைய போட்டால் ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். அதனால் அவ்வளோதான். இப்போ வெந்தயத்தையும் வந்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி வந்து நல்லா காய வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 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 மெத்தட் வந்துட்டு ஊரில் வந்து எங்கள் அத்தை, அப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மா, எங்கள் அம்மாச்சிலாம் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்களும் இதே மாதிரி வந்து மிளகா மல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்துட்டு இந்த மஞ்சள், அதோட கொஞ்சம் வந்துட்டு பட்டை சேர்த்துக்குவேன்.
பட்டை வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியால் இந்த மாதிரி கொஞ்சமாக. அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் இந்த கடல் பாசி இருக்குல்ல அது வந்துட்டு கொஞ்சம் இப்படி வந்துட்டு சேர்த்துக்கணும். அப்புறம் வந்துட்டு பிரிஞ்சி இலை வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்குவேன். கொஞ்சம்னா ஒரு ரெண்டு மூணு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இதோட கொஞ்சமாக பொட்டுக்கல்லையும் வந்துட்டு சேர்த்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக அப்படின்னா குழம்பு திக்னஸ்க்காக. இப்போ இது எல்லாத்தையும் போய் நம்ம போய் மாடியில் போய் காய வச்சுட்டு வந்துடுவோமா? சூடாக இருக்குது, அதனால தான் வந்து கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறேன். பெருங்காயத்தை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க போய் காய வச்சுட்டு வந்துடலாம். இப்போ வந்துட்டு ஐம்பது பெருங்காயம் சேர்த்துக்குவோம். நம்ம வந்துட்டு இந்த அரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு வந்துட்டு கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். இந்த சீரகம், மிளகு இதெல்லாம் வந்துட்டு ஒன்றே கால் கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா, அதுக்கு வந்துட்டு ஐம்பது ஐம்பது சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்துட்டு அளவு. இப்போ போய் நம்ம மேலே காய வச்சுட்டு வந்துடலாம். ஈவினிங் ஆயிடுச்சு. மிளகா மல்லி எல்லாமே வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையுமே அள்ளிட்டு போயிடலாம்.
நல்லா வந்துட்டு பாருங்களேன், மிளகா வந்து நல்லா இப்படி நொறுங்கி வந்துருச்சுன்னா நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். மிளகா வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. ஆ இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள் வந்துட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், மிளகாத்தூள் வந்துட்டு எப்படி நல்லா நைஸாக இருக்குன்னு. இந்த மிளகாத்தூள் வந்துட்டு குறைஞ்சது எங்களுக்கு நாலுலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அப்படியே எங்கள் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Okay, thank you, bye.